கேரளாவுல மட்டும் தான் போனா கத்துக்க முடியும்ன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஸ் இப்ப வெள்ளைக்காரங்கலாம் வந்தா இல்லங்க இப்ப கேரளால தான் எல்லாருமே போறாங்க தமிழ்நாட்டுல அதிகமா கன்னியாகுமரியில உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க அப்படியா ஒரு ஆட்டுக்கல்ல நாடாரு கிட்டதான் வந்து நிறைய இது இருக்கும்னு போட்டுருக்கு அதையே அந்த போர்கலைகள் கடைசி காலகட்டத்துல நாடார்களிட்ட மட்டும்தான் இருந்தது ஏன்னா பல பேருக்கிட்ட இருந்ததெல்லாம் அப்படி கொஞ்சமா சிதை சிதை சிதைஞ்சு போனது உங்களுக்கே தெரியும் கன்னியாகுமரி கேரளெல்லாம் கொஞ்சம் காடு சார்ந்த பகுதிகள் உங்களால் ஈஸியா போய் மறைஞ்சிருந்து அதை கற்றுக் கொடுக்க முடியும் காடுகளா இருக்கும் வெள்ளக்கான பார்வையில் அதிகமா இல்லாம சோ அந்த மாதிரியான ஒரு இதுல தக்க வைக்கப்பட்டதுல மதர் ஆஃப் மார்ஷல் ஆர்ட்ஸ் கடறி பயிரின அங்கே விசேஷிக்கிறது அது இல்லை போல கன்னியாகுமரியும் இல்ல அது பரசுராமன் ஏற்றோம் பரஷுராமன் ஆனால் நாற்பத்தி ரெண்டு கலர்ச்சது லோகம் முழுந்த பாபம் கத்திரியேக்கு வந்து பாபம் திறக்கான கடலிலே ஒலிச்சு கேரளம் உண்டாயு അവിടെ പോയിട്ടാണ് അദ്ദേഹം കളരിയൊക്കെ സ്ഥാപിച്ചത് ഏ അപ്പോൾ അറിയാതെ ഒന്ന് സംസാരിക്കുക അതിനുശേഷമാണ് ചോള പാണ്ഡ്യവംശ കാലഘട്ടങ്ങൾ ക്രിസ്താമൻ്റെ കാലം കഴിഞ്ഞുള്ള കാലഘട്ടങ്ങളിൽ അത് പ്രചാരം നേടിയെന്നുള്ളൂ അപ്പം അതിനുമുമ്പ് കേരളത്തിലാണ് സ്ഥാപിച്ചത് അധികം പിന്നെ ബ്രിട്ടീഷുകാരൊക്കെ ഒന്ന് നിരോധിച്ചെങ്കിലും പിന്തു കാലത്ത് പ്രശസ്തി നേടി അല്ലാതെ ഈ ഭരണാളി ആൾ പറഞ്ഞ വെളുപ്പ് വിവരത്തിലൊന്നും വിളിച്ചു പറയേണ്ട ആവശ്യമൊന്നുമില്ല അപ്പോൾ ശരിക്കും പഠിച്ചിട്ടൊക്കെ ഇതിനെക്കുറിച്ചിരുന്ന് ഇൻറ്റർവ്യൂവിൽ നിന്ന് പറയാൻ നോക്കുക ശരിക്കും ആ ചരിത്രം അന്വേഷിച്ചിട്ടുണ്ട് പരശുരാമൻ വ്യക്തമായിട്ട് പരശുരാമൻ വഴി ശേഷം നാൽപ്പത്തിരണ്ട് കളരികൾ ചേർത്തി സ്ഥാപിച്ചു അവിടെ നിന്ന് ഇങ്ങനെ പാണ്ഡ്യവംശം ഇങ്ങനെയൊക്കെ മിക്സ് കളർന്ന് അവിടെ നിന്നാണ് പോയത്. പിന്നീട് അത് ബ്രിട്ടീഷുകാരൻ നിരോധിച്ച സത്യ അറിഞ്ഞിട്ട് ഇവിടെ ഇരുന്ന് മൈക്കിൻ്റെ മുമ്പിൽ നിന്ന് നീ സംസാരിക്കുക